இந்த மது ஒழிப்பு மாநாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்லா மறைவு மறைவா உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்கோ, பார்த்தேன். ஒரு காவல்துறை பணி செஞ்ச ஒரு சகோதரியை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதே அண்ணன் thirumavalavan போன கூட்டணியில் இருந்தபோது கட்டு விரியன்களும் கண்ணாடி விரியன்களும் இந்த சாராய கடை மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை ஆதரிச்சு பேசுறாங்க, எதிர்க்கிறேன்னு சொன்னீங்கல்ல. அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கு நீங்க வந்து உங்க ஸ்டாண்டை மாத்திப்பீங்களா? இப்ப பார்ப்பனருடைய பாப்பார பயலே அப்படின்னு இவன் பேசுறான். அதே வார்த்தையை வந்து பட்டியல் மக்கள் மேல சொல்லுவானா அவன்?
mathivathani இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அர்ஜுன் சம்பத் அவர்கள் அடிக்க போயிருக்காரு.
அந்த பிள்ளை பொய் பொய்யா பேசுமுங்க. தமிழ்நாட்டுல சாராய கடை 500 தான் இருக்குன்னு அந்த பிள்ளை பேசு. திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் கூட்டணி உருவாக வேண்டும்.
பாஜகவும் அதிமுக கூட்டணி சேரணுங்கிறீங்க.
பாஜக அதிமுக மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பசுவை கொல்லுவோம் சொல்லுமா? மாட்டுக்கறி திம்போம் சொல்லுமா? சொன்னா ஒரு ஓட்டு கிடைக்காது. இன்னைக்கு கொடி மரம் நட்டாங்கன்னு சொன்னாங்க, முகூர்த்த காலம் ஊன்றுன்னு தான் சொன்னாங்க. அதுல கூட வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் விஜய் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா மாநாட்டுக்காவது வருவாரா இல்ல வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசுவாரா? சார், இந்த மக்களுக்காக நீங்க போராடணும்.
கர்மா நல்ல நல்ல கர்மா இருந்தா நல்ல குழந்தை பிறந்திருப்பான்ல. ஒரு பையன் வந்து அப்பா சட்டையை பிடிக்கிறான்னா நம்ம கர்மா சரியில்லை. அந்த பையன் யாரு?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து தமிழர் கட்சியின் தலைவர் rama ravikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
சார், நீங்க வந்து தொல் thirumavalavan அவர்கள் திமுக கூட்டணியோட ஒரு பிரிவு அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நேற்று நடத்தின மது ஒழிப்பு மாநாடை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய கூட்டம் ஜே ஜேன்னு நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய தீர்மானங்களும் வச்சிருக்காரு. மாநில அரசுக்கு எதிராகவும் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மது ஒழிப்பு மாநாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
நீ கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் உருவாக்குற வேலையை செய்றீங்க பாத்தீங்களா? நீங்க கூட்டம் முழுக்க ஜே ஜேன்னு நடந்துச்சாது, ஸ்டாலின் ஸ்டாலின் நடந்துச்சு. நேத்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த சகோதரர் thirumavalavan நடத்திய போதை மற்றும் மது ஒழிப்புக்கான மாநாட்டில் காந்தியாருடைய தினத்துல மிக பிரமாண்டமாக நடந்துச்சு. ஆனால் அது நல்லா மறைவு மறைவாக உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்கோ, பார்த்தேன். ஒரு காவல்துறை பணி செஞ்ச ஒரு சகோதரியை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மிக சிறப்பாக நடந்துச்சு. அதுல எங்க சொற்போல் வீரன் அறிவாலயத்துடைய மாபெரும் தலைவர் யாரு, எங்க ஐயா RS Bharathi சொல்றாரு, இந்த கூட்டத்துக்கு மற்ற கட்சிகளெல்லாம் இருந்து பெண்களா வந்திருக்கிறாங்க, ஆம்பளைன்னு வந்தது நாங்க 2 பேர் தான், RS பாரதியும் TKS இளங்கோவும் சொல்றாங்க. நேற்று திருமாவளவனுடைய முதல் அந்த மாநாடுங்கிற ஒரு செய்தி நான் எப்படி பார்க்கிறேன்னா ஒரு நகைச்சுவை செய்தியா நான் பார்க்கிறேன்.
சார்? இவ்வளோ பெரிய மாநாடு நடந்திருக்கு, அவ்வளோ முழக்கங்களை வச்சிருக்காங்க, நகைச்சுவைன்னு சொல்றீங்களே, என்ன அர்த்தம்?
என்ன முழக்கம் வேண்டி கிடக்கு? என்ன முழக்கம்? என்ன முழக்கம் சார்?
இல்லை சார்.
அவர் எதுலையுமே அவர் சரியா இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அவருடைய நோக்கம், ஸ்டாலின் அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நாங்க அரசியல் அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்டு ஒரு 4 நாள் பரபரப்பாக்குனார். மதுக்கடைகளை ஒழிக்கணும்னு சொன்னா எங்க சகோதரர் ஆளூர் ஷானவாஸ், அந்த விசிகால சட்டமன்ற உறுப்பினர் நாகப்பட்டினம், அவர் என்ன சொல்றார்? இந்த மது விலக்குங்கிற கோரிக்கையை இந்தியா முழுமைக்கு நாங்க கொண்டு வரணும். யார் சொல்றது? விசிகா. எப்ப டாஸ்மாக்கு ஓனர் modi யா? டாஸ்மார்க் மந்திரி யாரு? முன்னாடி முத்துசாமி இருந்தார், இப்ப சிறை சென்ற தியாகி ரிட்டர்ன் பேக் யாரு? நம்ம 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினவங்க வந்துட்டாங்க, பாலாஜி வந்துட்டார். அப்போ நீங்க சாராய கடையை ஒழிக்கிறோங்கிற பேர்ல, போதையை ஒழிக்கிறோங்கிற பேர்ல, போதையை ஒழிக்கிறது எப்படி முடியும்? உங்க கட்சியில இருந்தவன் தான் ஏற்கனவே முன்னாள் நிர்வாகி, அந்த மெத்து பெத்தடின் கித்தடின் என்னமோ சொல்றாங்க, குஹைன் அதெல்லாம் அவர் தான் வித்தாருங்கிற செய்தியெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம். இப்ப அண்ணன் திருமாவளவனுடைய இந்த போதை மற்றும் மது ஒழிப்புங்கிறது நாடகம், வெளிப்படையான நாடகம் நான் சொல்றேன். ஏன்னா அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு உறுப்பினர். இந்த தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை நடத்தக்கூடியவங்க யாரு? எங்க ஐயா TR Balu அல்லது வேண்டப்பட்டவங்களோ, ஜெகத் ரட்சகன் ஐயாவோ வேண்டப்பட்டவங்களோ, எங்க அம்மா கனிமொழியோ அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ, அப்புறம் SNJ distillery அது இதுன்னு சொல்லி இப்ப இந்த கார் ரேஸ்லாம் விடும்போது விளம்பரம்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப திமுகவுக்கு ஆதரவாக, திமுகவுக்கு உதவியாக, உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆட்கள் நடத்தக்கூடிய மது ஆலைகளை எல்லாம் மூடிவிட்டால் மதுக்கடைகள் திறக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இல்ல சார், thirumavalavan என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட பேசினேன், அவருக்கே மது விலக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. நான் அவர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சேன். 2026க்கு முன்னாடியே நம்ம மது விலக்கை கொண்டு வந்துட்டோம்னா 2026ல மீண்டும் நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காரு.
சார், அவருக்கு எங்க ஐயா முத்துசாமி, thirumavalavan விடுங்க, எங்க அண்ணன் முத்துசாமி முதலமைச்சருக்கே அதுல விருப்பம் இல்லைங்க. யார் சொல்றது? அமைச்சரா இருந்த மதுவிலக்கு அமைச்சர், அந்த சாராய விற்கிற அமைச்சரா இருந்த முத்துசாமி சொல்றது.
எல்லாரும் அப்படி சொல்றாங்கன்னா
விருப்பம் இல்லாத ஒரு துறை வந்து எதுக்கு டெய்லி டார்கெட் வைக்கிறீங்களே? நீங்க டார்கெட் வச்சு விற்கக்கூடிய துறை எது தெரியுமா? இந்து பண்டிகைகள் வந்துருச்சுன்னா, தீபாவளி வந்துருச்சுன்னா டார்கெட், இத்தனை கோடிக்கு மது விற்பனை ஆச்சு. பூரா அந்த ஓணம் வந்துருச்சுன்னா இத்தனை கோடிக்கு விற்பனை இலக்கு வைக்கிறீங்க. மற்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய மத பண்டிகையின் போது இலக்கு வைக்கிறீங்களா நீங்க? கிடையாது. இப்ப இந்த சாராய கடை நீங்க மூடுறேங்கிறத நாடகம் நான் சொல்றேன். விருப்பம் இல்லைன்னா நாளைக்கே உத்தரவு போட்டு போங்க சார், ஃபேக்டரியை இழுத்து மூடுங்க சார். கடந்த ஆட்சியின் சமயத்துல திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது மதுக்கடைகளை மூட வேண்டும் சொல்லி ரோட்ல இறங்கி போராடிய எங்க ஐயா வைகோ போன்றவர்கள் அமைதியா இருக்காங்களே, ஏன் அன்னைக்கு மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு சொன்ன அந்த கோவன் போன்ற ஆட்கள்லாம் இப்ப எங்க போயிருக்கிறார்கள்? thirumavalavan போன்றவர்கள் திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு கொரோனா மந்திரி எல்லாம் கல்லா கட்ட மதுக்கடை தேவையா? கருப்பு கொடி பிடிச்சி கோஷம் போட்டது யாரு? நீங்க தான். இப்ப சாராய கடை மதுக்கடை நடத்தணும்னு சொல்றது நீங்க தான். இப்ப தேசிய நெடுஞ்சாலைகள் பக்கம் வந்து சாராய கடை இருக்கக்கூடாது அப்படின்னா மாநில நெடுஞ்சாலையாக்கி அந்த மாநில நெடுஞ்சாலையுடைய முன்புறத்துல நீங்க சாராய கடை வைக்காம பின்வாசல திறந்தவங்க தான் நீங்க. எவ்வளவு மரக்காணத்துல மரணமாச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளச்சாராய சாவு. இப்போ கள்ளக்குறிச்சியில தெருவெல்லாம் பணம், ஊரெல்லாம் இளவு, விழுந்தது அப்படியே சாவு. இதுக்கு 10 லட்சம் கொடுத்திய. இதுதான் அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயமான்னு கேட்கிறேன். நல்ல சாராயமோ கள்ளச்சாராயமோ, இதே அண்ணன் thirumavalavan போன கூட்டணியில் இருந்தபோது கட்டு விரியன்களும் கண்ணாடி விரியன்களும் இந்த சாராய கடை மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை ஆதரிச்சு பேசுறாங்க, எதிர்க்கிறேன்னு சொன்னீங்கல்ல. அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் நீங்க வந்து உங்க ஸ்டாண்டை மாத்திப்பீங்களா? மக்களை வந்து குடிக்க வச்சு குடிக்க வச்சு ஒரு நிலைப்பில்லாத சிந்திக்கக்கூடிய திறனை மெல்ல மெல்ல அழிக்கிறது. எப்படி கொத்து குண்டு போட்டு தமிழர்களை இன அழிப்பு செய்தார்களோ இலங்கையில, அதே போல பாட்டில் குண்டு மது குண்டு போட்டு மதுவை குடிக்க வச்சு குடிக்க வச்சு இவனை தள்ளாட வச்சு தள்ளாட வச்சு அரசாங்கத்தை நிலையா வைக்கக்கூடிய வேலையத்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மது ஒழிப்பு போதை ஒழிப்பு என்று மாநாடு நடத்தியதே ஒரு நாடகம்
ஓகே சார், இந்த மாநாட்டில் இவருடைய போட்டோவும் வச்சிருந்தாங்க, ராஜாஜி அவர்களுடைய கட் அவுட் வச்சிருந்துச்சு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராஜாஜியுமே மது விலக்கை வந்து முன்னெடுத்து சென்றாரு, அதனால அவருடைய கட் அவுட் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு திமுக உள்ளிட்ட ஆதரவாளர்கள் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். இதே ராஜாஜி போன்றவர்களை கடுமையாக விமர்சனம் செஞ்சவர் துரைமுருகன். ஏன்னா குறிப்பிட்ட அந்த பார்ப்பனர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இவங்க தான் குலக்கல்வியை கொண்டு வந்தாங்க, குலத்தொழில செய்யணும்னு வலியுறுத்தினாங்க. அதே சமுதாயம் அந்த கூட்டம் இன்றும் நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிற சூழல் இருக்குன்னு சொல்லி இதே துரைமுருகன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினார். ராஜாஜிக்கு எதிராக பேசினார், பிராமண சமுதாயத்துக்கு எதிராக பேசினார். இன்னைக்கு ராஜாஜியோட நீங்க கட் அவுட் வைக்கிறீங்கன்னா அவர் உண்மைக்கே மதுவை வந்து மது குடிக்கு இல்லாம மது இல்லாத tamilnadu உருவாகணும்னு நினைச்சாருங்கிற விஷயம் இருக்கு. அதே கலைஞர் கருணாநிதிட்ட போய் அவர் என்ன சொன்னார்? சாராய கடையெல்லாம் திறக்காத சாமின்னு சொன்ன பொழுது அதை கேட்டாரா? கேட்கல இல்ல. ஆனா இவங்கள மாதிரி டபுள் ஸ்டாண்டு கிடையாதுல்ல. சாராய ஃபேக்டரி வச்சிருக்கணும் இவங்க தான், சாராய விற்கிறதே இவங்களுக்கு இவங்க தான், அரசுக்கு உறுதுணையாக தூண்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவ்வளவு பண்றாங்க. ராஜாஜி படம் வச்சு அப்பவெல்லாம் அவர் ஐயரு அந்த நூல் ஆராய்ச்சிக்குலாம் போக மாட்டாங்க thirumavalavan. அதுல வந்து உதயநிதி சாருடைய போட்டோ வச்சிருக்கணும், கட் அவுட் வச்சிருக்கணும். ஏன்னா அவர் தானே புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார் மதுக்கடையில ஒழிக்கிறதுக்கு, ஸ்டாலினுடைய ஒரு பிரதிபிம்பமா வந்திருக்காருல்ல, அவர் படம் வச்சிருக்கணும். இதெல்லாம் சும்மா சார், ஏமாற்று வேலை சார். thirumavalavan அவர்கள் அவங்க கட்சியை சார்ந்த தொண்டர்கள் நேற்று நடந்து கொண்ட முறையெல்லாம் சரியா? கூட்டம் கூடுனீங்க சார், அதனுடைய விளைவு என்ன? திமுக வச்சுக்கிட்டு திமுக RS Bharathi என்ன பேசினாருன்னு நம்மளுக்கும் புரியல, அவங்களுக்கும் புரியல. எங்க அம்மா முத்துலட்சுமி அவர்கள், வீரப்பன் சாருடைய வீரப்பனுடைய மனைவியார், அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க. இப்ப சாராயம் விற்கிறது யாரு? அரசாங்கம். சாராயம் குடிக்கிறது யாரு? தமிழ்நாட்டு மக்கள். இப்ப யார்கிட்ட இந்த கோரிக்கை வலியுறுத்துறீங்க? modi ட்ட போய் சாராய கடை மூடுன்னு சொல்றீங்களா? ஏன் விட்டு ஐநா சபை கூட போங்களேன், உலகம் முழுக்க சாராய கடையை மூட சொல்லி உத்தமர் thirumavalavan மாநாடு நடத்துறாருன்னு போங்க. சும்மா இது ஒரு ஏமாற்று வேலை.
ஓகே சார், நீங்கள் துரைமுருகன் வந்து பார்ப்பனர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினான்னு சொல்றீங்க. ஸோ இப்போ வந்து அந்த வார்த்தையை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மக்கள் அரங்கம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது மாலை முரசு டிவியில். அதில் மதிவதனி அப்படிங்கிற பெண் வந்து இந்த பார்ப்பனர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணதுக்காக அர்ஜுன் சம்பத் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை அடிக்க போனதாக வந்து நிறைய தகவல்கள்லாம் வெளியே இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேடைக்கு கீழே இருப்பாங்கல்ல, அவங்க கூட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க? இந்த பார்ப்பான் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றது அதிகமாயிட்டு வருது, இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எந்த சாதியும் உயர் சாதி தான். பறையர் என்றாலும் உயர் சாதி தான், பார்ப்பனர் என்றாலும் உயர் சாதி தான், உயர் சொல்லுதான். ஆனால் சொல்லக்கூடிய விதம் இருக்குல்ல. இப்ப பார்ப்பனருடைய பாப்பார பயலே அப்படின்னு இவன் பேசுறான். அதே வார்த்தையை வந்து பட்டியல் மக்கள் மேல சொல்லுவானா அவன்? ஒரு தீக்காக்காரன் சொல்லுவானா?
சொன்னா வழக்கு பாஞ்சிரும், சொன்னா வழக்கு பாஞ்சிரும்.
என்ன ஜெயிலுக்கு போன கழுதிங்கன்னு நீங்க எல்லா சாதி பாரதி சொன்னான் சார், காக்கை குருவிகள் எங்கள் சாதி, நீள் கடலும் வானமும் எங்கள் கூட்டம் சொன்னான். பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலைன்னு சொன்னான் பாரதி. அப்ப நீங்க எந்த சமுதாயத்தையும் விமர்சிக்காதேங்கிற. ஊருக்கு கிடைச்ச பிள்ளையார் கோயில் ஆண்டி மாதிரி நீ தான் சொல்ற 3% எங்களை ஆளுதுங்கிற. நூல் ஆராய்ச்சி நீ தான் பண்ற, புரியுதுங்களா? வீரமணி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது எங்க ஐயா ராமகோபாலன் சொல்லுவார், ராமகோபாலன், இந்த ராமகோபாலன் யார் தெரியுமா? அவருடைய சட்டையை கலத்திப்பார், அவர் பூணூல் போட்டிருப்பாரு ஐயுராமா. இவங்க ஐயா பதில் சொல்லுவாரு, பூணூலோடு சட்டையை கலத்துறதோடு நிறுத்திக்கணும், அப்புறம் அதுக்கு மேலே கீழே எல்லாம் அப்புறம் ஆராய்ச்சி பண்ண வேணாம்னு அவர் கிண்டல் விடுவார். இப்போ இவங்களுக்கு என்ன நோக்கம்னா பிராமண சமுதாயத்தை எதிர்க்கணும், அவ்வளவுதான். பிராமண சமுதாயத்தை வந்து நீங்க எதிர்க்கக்கூடிய ஆட்கள் ஐயர்னு சொல்லு, பிராமணன்னு சொல்லு, பார்ப்பனர்னு சொல்லு, பாப்பான் பாப்பான்னா நீ எவனும் சொந்த சாதி பேர் சொல்ல மாட்டேங்கிற, சொந்த பேர் வச்ச மாட்டேங்கிற, நீ எவனும் தமிழன் இல்லை, புரியுதுங்களா? அப்படியெல்லாம் இருக்கிறப்ப நீ அந்த குறிப்பிட்ட சமூகத்து மேல ஏன் இந்த வன்மம்? நீ இதே பாப்பான்னு சொன்னாலும் சரி தப்பு, பறையர் சொன்னாலும் தப்பு, எந்த சாதியும் நீ விமர்சிச்சு பேசாதேங்கிற நான்.
இல்லை சார், அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலுமே மதிவதனி இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அர்ஜுன் சம்பத் அவர்கள் அடிக்க போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து அதுல வந்து சகோதரர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் நடந்து கொண்ட முறையை வந்து நான் மாறுபட்டு பார்க்கிறேன். ஏன்னு கேளுங்க, உங்க தகுதிக்கு அவங்க தகுதியான ஆள் கிடையாது, ஆள் கிடையாது.
மதிவதனி தகுதியான ஆள் இல்லைங்க.
அந்த பிள்ளை பொய் பொய்யா பேசுமுங்க. தமிழ்நாட்டுல சாராய கடை 500 தான் இருக்குன்னு அந்த பிள்ளை பேசுச்சு, 500 கடையா இருக்கு. பொய்ய மெய்ய மாதிரி பேசுறதுக்கு அந்த அம்மாட்ட ட்ரைனிங் எடுக்கலாம். ஏன் மதிவேதனைங்கிறார். அந்த அம்மா பேசுச்சு, உங்களை வெறுப்பேத்துறாங்கன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம். இதை விட நான் இன்னொரு விவாத நிகழ்ச்சியில சுந்தரவல்லி வந்து இந்த மாதிரி பாப்பான் பாப்பான்னு சொல்லிச்சு. அப்புறம் நானும் அதை கடுமையாக விமர்சிச்சேன். நம்ம கோவப்படக்கூடாது, நம்ம அடுத்தவனை கோவப்படுத்துங்கிற டென்ஷன் ஆக்கி விடு, நீங்க எதுக்கு கோவப்படுற? அதுதான் என் பாலிசி. ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் அந்த உணர்ச்சி மிகுதலாக அங்கே போனதெல்லாம் எனக்கு சரியா படலை. 1000 கருத்து பேசட்டும் சார், தப்பாவே பேசட்டும், நம்ம கருத்து வரும்போது நம்ம எதிர்த்து நிற்போம். அந்த இடத்துல PR Srinivasan ஒருத்தர் இருந்தார், அவர் எந்திரிச்சு போனாரா?
அடிக்க போனாரா? போகலையே. அவர் அப்படி சலனம் இல்லாம உட்கார்ந்துருக்காருல்ல, அது மாதிரி இருந்துட்டு போங்களேன். இது வந்து அப்படித்தான் நான் நினைப்பேன். நம்ம தகுதிக்கு நபர்கள் வர்றாங்களா போவோம், இல்லையா அடுத்து நம்ம பேசுறதுக்கு போயிடுவோம், இன்னொரு நிகழ்ச்சிக்கு போகலாம். அதை விட்டுவிட்டு நம்ம போகிற எல்லா நிகழ்ச்சிக்கும் போகணும் அப்படிங்கிறதுல பார்வை வந்து எனக்கு மாறுபட்டிருக்கு.
Okay sir. அதே மாதிரி அதிமுக தரப்புல வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் காலத்துல இருந்த அதிமுக காரங்க நிறைய பேர் இப்போ உயிரிழந்துட்டாங்க, அதனால நமக்கு 10ல இருந்து 15 விழுக்காடு கிட்ட வாக்கு வந்து குறைஞ்சிருச்சு, இதனால இளைஞர்களை நம்ம கட்சியில அதிகமா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்டா பார்க்கப்படுது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை, ஐயா எடப்பாடியார் வந்து சார் அந்த கட்சியை பொதுச் செயலாளராக இருக்கிறார். அப்போ 10% ஓட்டு பெருசுக ஊரா டிக்கெட் வாங்கிருச்சுன்னு சொல்றாரு. சுருக்கமா அவ்வளவுதான், பெருசுக ஊரா டிக்கெட் வாங்கிருச்சுன்னு சொல்றாரு. இப்ப இளைஞர்கள் அதிமுக பக்கம் வரணும்னா என்ன செய்யணும்? அதிமுக இந்த மக்கள் நலனுக்காக போராட்டத்தை உருவாக்கணும், போராட்டத்தை செய்யணும், களத்துல நிக்கணும். ஓ வீட்லயே 1000 பிரச்சனை இருக்கின்ற பொழுது மக்கள் பிரச்சனைக்கு இவங்க வர்றதுக்கான சூழல் இல்லை
இல்ல, அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப தீர்வாயிருச்சுல, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இருக்கு சார். இப்ப திரும்பவும் நான் சொல்றேன், இதே அதிமுக, இதே பாஜக தலைமையிலான ஒரு அணி, இதே திமுக தலைமையிலான ஒரு அணி, இதே நிலை நீடித்து வரக்கூடிய 2026ங்கிற தேர்தல் வந்தா திமுக தான் ஜெயிக்கும். இப்ப இதுக்கு மாற்று என்னன்னு நான் கேட்கிறேன். 1000 கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். திமுக என்கின்ற அந்த ஒற்றை தீய சக்தியை, ஜெயலலிதா சொன்ன வார்த்தை நான் சொல்ல, திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் கூட்டணி உருவாக வேண்டும்.
பாஜகவும் அதிமுக கூட்டணி சேரணுங்கிறீங்க.
பாஜக அதிமுக மட்டுமல்ல, யார் வந்தாலும் சேர்த்துக்கங்கிற இந்த திமுக என்கின்ற தீய சக்தி அளிக்கிறதுக்கு இது தேர்தல் நேர உடன்படிக்கை தானே சார். கூட்டணி அரசியல் வேறு, கொள்கை அரசியல் வேறு. இப்ப திமுக இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியும் கொள்கையை ஒத்து போதா? கூட்டணியில் இருந்தால் விடுதலை சிறுத்தை thirumavalavan எதிர்க்கிறார், கூட்டணியில் இருந்தாலும் தனக்கு நான் வந்து காவல் அரணாக இருப்பேன். யாரு? எங்கால் வைகோ. திமுகவுக்கு ஒரு பழி என்று சொன்னால் நான் காவல், இப்ப இவர் வாட்ச்மேன் வேலையா? யாரை எதிர்த்து கட்சியை தொடங்கின சார் மிஸ்டர் வைகோ? 13 பேர் இறந்தானே. அண்ணாவுடைய கொள்கைகளை முழங்குவதற்கு மேடை கிடைக்கவில்லை என்று கவலைப்படாத என் உடல் அஸ்தியின் மீது என்று பேசும் சொன்னான இடிமலை உதயன், நொச்சிப்பட்டி தண்டபாணிங்கிற போன்ற ஆட்கள் தியாகம் செய்து உமக்காக மரித்தான். அதெல்லாம் விட்டு போட்டு நீ கோபால திண்ணையில போய் உட்காந்துக்கிட்டு வாட்ச்மேன் வேலை, நான் காவல் அரணாக இருப்பேன். கட்சியை கலைச்சிட்டு திமுக சேர்ந்துட்டு போங்க மிஸ்டர் வைகோ. உங்க புள்ள எம்பி ஆகணும். வேற யாரும் இந்த கட்சி கணேசமூர்த்தின்னு ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டார், சீட்டு கிடைக்காத விரக்தியில. புரியுதுங்களா? சும்மா அவர் பேசுற, வைகோ பேசுறது. அதே மாதிரி கூட்டணிக்குள்ள கொள்கை முரண்பாடு இருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய களத்துல இந்த தமிழர் நிலத்துல இருக்கக்கூடிய விஷயத்துல திமுக என்கின்ற அந்த தீய சக்தியை அழிப்பதற்கு எந்த கட்சியோடும் சேரலாம்.
ஓகே சார், இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அமைச்சரான தினேஷ் குண்டுராவ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சாவர்கர் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பாஜக காரங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு.
பேர் குண்டுராவா மண்டுராவா?
குண்டுராவ், தினேஷ் குண்டுராவ்,
அவன் மண்டுராவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ்காரங்க வந்து அந்த கட்சிக்கு ஆரம்பத்துல சின்னம் என்ன தெரியுமா? ரெட்டை மாடு தான் சின்னம். பசு கோமாதா வச்சுதான் அந்த கட்சியை ஓட்டு கட்டுச்சு. காங்கிரஸோட பழைய சின்னம். நீங்க அந்த சாவர்கர் சாப்பிட்டாரு வச்சாரு போனாரு இந்த ஆராய்ச்சிக்குள்ள நீ சொல்ல வர. சரி, காங்கிரஸ் சொல்லட்டுமே, நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பசுவை கொல்லுவோம் சொல்லுமா? மாட்டுக்கறி திம்போம் சொல்லுமா? சொன்னா ஒரு ஓட்டு கிடைக்காது வட மாநிலங்கள்ல, தமிழ்நாட்டிலையும் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப தியாகிகளை கொச்சைப்படுத்துறது தான் இவங்களுடைய வேலையா இருக்கு. இந்த மணிசங்கர் ஐயர்னு ஒரு மந்திரி, முன்னாள் மந்திரி இருந்தார். காங்கிரஸ் ஆட்சி சமயத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இதே வீர சாவர்கர் குறித்து அவதூறாக பேசினார். காங்கிரஸுக்கு இந்தியா காங்கிரஸ் வேற, இன்னைக்கு இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ் ஆச்சுங்களா? அப்ப இவங்களுக்கு எல்லை கடந்த தேசபக்தியா தானே இருப்பான். தேசபக்தி எங்க போய் பேசுவாங்க? காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டுக்கு உழைச்சது. காங்கிரஸ் என்பது ஒரு கூட்டு இயக்கம் தான். காங்கிரஸ் ஆரம்பித்த பொழுது ஏஓ ஹியூமன் சொல்லக்கூடிய நபர், எந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூமன் சொல்லக்கூடிய நபர் என்ன சொன்னார்?
ஆலன் ஆக்டேவியன் ஹியூம்,
இது சுதந்திரத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டு இயக்கம், சுதந்திரம் கிடைத்த பிறகு இதை கலைத்து விட வேண்டும் என்று சொன்னவன் ஹியூம். இன்னைக்கு கலைக்காம விட்டதனுடைய விளைவுதான் அந்த காங்கிரசுக்கு எந்த வெள்ளையினை எதிர்த்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி மடிந்தார்களோ, உயிர் துறந்தார்களோ, அந்த இயக்கத்திற்கு வெளிநாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி தலைவராக இருக்கக்கூடிய சூழல், அவருடைய புத்திரன் ராகுல் காந்தி என்கின்ற ஒரு நபர் தலைவராகக்கூடிய சூழல், அங்கேயெல்லாம் அப்படித்தான் இருக்கு.
மல்லிகார்ஜுன கார்கே தானே தலைவராக இருக்காரு.
இருக்கிறாரு, ஆமா இருக்கிறாரு.
நீங்க
அவர் செயல் தலைவரா முயல் தலைவரா? எல்லா அதிகாரம் அவர்கிட்ட இருக்கா?
அவர் தான் தலைவர்.
நம்ம கிராமத்தில் சொல்லுவோம் உப்பு சப்பா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி அவரால் சுதந்திரமா செயல்பட முடியுமா? மாப்பிள்ளை அவர் தானுங்க சட்டை எம்படுது அப்படிமா, அவர் தான் ரிமோட் என்கிட்ட இருக்கு. மன்மோகன் சிங் தான் முன்னாடி சொல்லுவாங்க, ஜப்பான்காரன் கண்டுபிடிக்கக்கூடிய ரோபோக்களுக்கெல்லாம் ரோல் மாடல் மாதிரி ஒரு பிரதமர் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. இந்த குண்டுராவுடைய கருத்து வன்மம் மிகுந்தது, பொய்யானது, கடுமையான கண்டனத்துக்கு உரியது.
சார், பல்வேறு கட்சிகளை பத்தி பேசிட்டோம். இப்போ விஜய் அவர்களும் கட்சி தொடங்கிட்டாரு. கட்சிக்கான வேலைகள்லாம் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. 27ஆம் தேதி கட்சிக்கான மாநாடு நடக்குது.
எந்த கட்சிக்கு?
tamilaga vetri kazhagam.
யார் அது?
சார் இப்போதானே சார் சொன்னேன், விஜய் அவர்களுடைய கட்சி.
ஓ, விஜய்.
அந்த கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து அனுமதி கேளுங்க, நீங்க வேலை பார்க்குற இடத்துல 26ஆம் தேதி 27ஆம் தேதி எனக்கு லீவ் வேணும்னு கேளுங்க. ஒருவேளை அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு போனஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
விஜய் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு அந்த கட்சிக்காரங்கெல்லாம் வாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. எல்லாம் வாங்க தலைவர் பேசுகிறேன்னு சொன்னா, நீ வேலைக்கு இருக்கிற இடத்துல லீவு கேளு, கொடுக்க சொல்லனா என்ன எனக்கு போனஸ் தரமாட்டேன் லீவு தரமாட்டேன்னு சொன்னால் வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துரு, நான் தலைவனை பார்க்கறது தான் வர்றேன் அப்படிங்கிற பேச்செல்லாம் நல்லா படலை. இது இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டுதலாக இருக்குது. வேலையை விட்டு போட்டு வந்துடுவான், நீ வேலை கொடுத்துருவியா? இவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் நடத்துறாரு. தொண்டர்களை தவறாக நடத்தக்கூடாது. அவன் ஒன்றை பார்க்குறான். அப்போ இன்னைக்கு கொடி மரம் நட்டாங்கன்னு சொன்னாங்க, முகூர்த்த காலம் ஊன்றுன்னு தான் சொன்னாங்க. அதில் கூட வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் விஜய் கலந்துக்கிட்டாரு அப்படின்னாங்க. மாநாட்டுக்காவது வருவாரா இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசுவாரா? சார், இந்த மக்களுக்காக நீங்கள் போராடணும். மக்களுக்கு போராடாம சும்மா தேவைப்படுற நேரத்தில் அறிக்கை விடுறது. ரஜினி சார் நல்லா இருக்கணும் அறிக்கை, ஓணத்துக்கு அறிக்கை, பிள்ளையாசத்துக்கு நாங்கள் விட மாட்டோம். ஸ்டாலின் துணை உதயநிதி துணை முதலமைச்சர்னா வாழ்த்து. யாருடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கு நீங்கள் வேலை செய்றீங்க? பெரியார் திடலுக்கு போய் மாலை மறுவாதி எல்லாம் பண்றாருல்ல. அப்படி இருக்கிற நபர் இப்போ புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசுறாருன்னா அதை நம்ம தவறான பாதைக்கு இளைஞர்களை கொண்டு போறாருங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும். மாநாடு நடக்கட்டும் சார், ஓட்டு அரசியல் வரட்டும் சார், ஓட்டு போடட்டும், ஜெயிக்கட்டும், வரட்டும். ஆனால் இளைஞர்கிட்ட வந்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இப்போ சாராய கடையெல்லாம் மூடுன்னு சொல்லி சொல்லுவாரா திரு இவர் யாரு விஜய், ஜோசப் விஜய் சொல்லுவாரா? சொல்லணும்ல. பாவம் நடக்கட்டும், மாநாடு நடக்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், தேர்தலில் யாரு கூட கூட்டு வைக்க போறாரா, கூட்டு இல்லாமல் இருக்க போறாரா, எல்லாம் பார்ப்போம்.
ஓகே சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி யுவராஜ்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.